என் பேர் கனகராஜுங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுக்கா இரும்பறை கிராமங்க. ஜீவன் சக்தி இயற்கை உரம் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறேங்க. நல்ல தரமாக தார் வருதுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ 6 மாதம் வாழை ஆச்சுங்க. நல்லா வாழை வந்து அருமையாக வந்துட்டுருக்குதுங்க. எந்த நோய் தாக்குதல் இல்லாமல் வந்துட்டுருக்குங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. 20லேருந்து 24 கிலோ வரைக்கும் ஹையஸ்ட்டாக எடுத்துருக்குறேங்க. காய் நல்ல தரமாக இருக்குதுங்க. 8 சீப்பு 9 சீப் வருதுங்க. நல்லாவே வெயிட்டும் வருதுங்க. நல்லா எங்களோட காயினால நல்ல வியாபாரிகளும் வந்து விரும்பி வெட்டிட்டு போகிறாங்க. கரெக்டாக 6 மாதம் 180 நாள் ஆச்சுங்க. இவ்வளோ கன்று வந்து பக்க கன்று அதிகமாக வராத ஒரு இது இதனோட வாழை ரகமே அந்த மாதிரி. பட் இந்த சுத்தளவு வந்து இந்த அளவுக்கு வந்து வேர் வளர்ச்சி இருக்கிறதுனால இந்த அளவுக்கு வந்து உரம் வந்து நல்லா எடுத்துக்குதுங்க. அதனால் ஈல்டு நல்லா தாறு நல்லா வந்து நல்லாவே தள்ளி வருங்க. அப்போ வந்து உங்களுக்கு காயோட நீளம் பருமன் எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மட்டையோட இடைவெளி வந்து நல்ல இந்த கேப் இருக்குதுங்க. இல்லாட்டி அடுக்கு மட்டை மாதிரி வந்துருங்க. இது வந்து நீள நீள போக போக கீழே பெருசாகிக்குங்க. அப்போ வந்து கொலை நல்லா தள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் மழையெல்லாம் கிடச்சதுன்னா இனிமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வறட்சியிலும் இந்த அளவுக்கு தண்டு வந்திருக்குதுங்க. இது வரைக்கும் போட்டதுலேருந்து மழையே கிடைக்கலைங்க. ஆனால் மழை இல்லாட்டியும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு அடித்தண்டு வந்து நல்லாவே இருக்குதுங்க. அடித்தண்டு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மேலே தார் வந்து நல்லாவே பெருசாக வருங்க. தண்டும் பெருசாக வரும், மோத்தையும் நல்லா நீளமாக இறங்குங்க. இப்படி இந்த வாழை வந்து என் நண்பர்கள் யார் வந்து பார்த்தாலும் 6 மாதம் வாழைங்கிற அளவுக்கும் கூட இல்லை, நல்ல தரமாக இருக்குது வாழை வந்து. மற்ற இது நாள் வரைக்கும் நம்ம கெமிக்கலவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த 2 வருஷமாகவே நம்ம இயற்கை உரம் வந்து இதில் அதிகமாக கெமிக்கலை கம்மி பண்ணிவிட்டு இயற்கை உரம் போன பின்னாடி எனக்கு வந்து மண் வளமும் நல்லா இருக்குங்க, மகசூலும் நல்லா இருக்குது. செலவு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு செலவு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதனால் இந்த விவசாயிகள் வந்து இது தாராளமாக பயன்படுத்தலாங்க.
நான் வந்து இயற்கை உரம் யூஸ் பண்ணுறேங்க. தருமபுரியிலேருந்து வருதுங்க. ஜீவன் சக்தி உரங்க. அது யூஸ் பண்ணதுலேருந்து எங்களுக்கு இது பாக்கு வந்து கடைசி பாக்கு, முதல் பாக்கு இதோட பெருசாக இருக்கும், ரொம்ப வெயிட்டும் இருக்கும். பாக்கு மரத்தில் கொடைகளும் வந்து ஒவ்வொரு கொடையிலும் நல்லா கிட்டத்தட்ட 45 பாக்குலேருந்து 50 பாக்கு 35 பாக்கு மேலே பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்குது சார். நீங்களும் வாங்கி எல்லாம் போடுங்க. போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மண் வளம் வந்து எங்களுக்கு இந்த மண்புழு நிறைய விழுகும். அதில் வந்து பாக்கி ரசாயன உரம் போட்டோம்னா மண்புழு செத்துரும். இந்த இயற்கை உரம் போட்டோம்னா அன்றைக்கி தோண்டி பார்த்தாலும் மண்புழு ஒரு குத்தி எடுத்தோம்னாவே ஒரு புழு 2 புழு கண்டிப்பாக வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு பாருங்கள். போட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈல்டு ரொம்ப நிறையா கிடைக்கும். பார்த்து போடுங்க. நாங்கள் கிட்ட 20 வருஷம் இதே தான் போட்டிருக்கோம். பாக்கி எந்த உரமும் நாங்கள் போடுறது இல்லைங்க. இதுக்கு ரொம்ப இதாக இருக்குது சார். பூரா இயற்கை உரம் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் போட்டு பாருங்கள், ஜெயிக்கலாம்.
நான் காளிபாளையங்க. என் பேர் சாணியப்பன். இந்த GROTEC உரத்தை நான் இந்த 15 வருஷமாக உபயோகிச்சுட்டு வரேன். மஞ்சளுக்கு, வாழைக்கு எல்லாமே உபயோகிச்சுட்டு வரேன். ரிசல்ட் நல்லா கொடுக்குதுங்க. இது மஞ்சளுக்கு களை வெட்டும் போது 3வது மாதத்துக்குள்ளேயே அது உரம் கொடுத்துருங்க. இந்த GROTEC உரம் வாழைக்குமே களை வெட்டும் போது கொடுத்துங்க. அப்புறம் லிக்விட்டுமே ட்ரிப்பில் விடுவோங்க. எப்போ நம்மளுக்கு தேவையோ அப்போ ஃபோன் பண்ணால் உடனே அனுப்பிச்சி வச்சிருவாங்க. நல்ல ரிசல்ட்டு. வாழை நல்லா கொழுத்தாக்குது, மஞ்சள் நல்ல ஈல்டு எல்லாம் வந்துங்க. நல்லா யார் வேணாலும் இது வாங்கி உபயோகிக்கலாம். நல்ல உரமாக. இயற்கை உரம், சாணி எருவெல்லாம் கிடைக்காத பட்சத்தில் இது நம்மளுக்கு நல்ல உபயோகமாக இருக்குதுங்க. இந்த GROTEC ஜீவன் சக்தி இயற்கை உரம் தான் நான் இந்த 15 வருஷமாக உபயோகிச்சுக்கிறேங்க. இது நல்ல விதமாக எங்களுக்கு பயன்பாட்டு வருது. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்குதுங்க. லிக்விட் ஃபார்மாக சொட்டு நீர் கொடுத்துருக்கு கேட்குறாங்க. அதனால நம்மளுக்கு எந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் நம்மளுக்கு அது ஈஸியாக கிடைக்குதுங்க.
என்னோட பேர் சண்முகம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுக்கா கருவலூர் கிராமம். கருவலூருக்கு பக்கத்தில் அரசப்பம்பாளையம்ங்கிற ஒரு கிராமம். நான் ஒரு 300 தென்னை மரம் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரசாயன உரமே போட்டுட்டு இருந்தேன். எனக்கு பெருசாக ஒன்றும் அந்த இயற்கை இருப்பு தெரியல. தருமபுரியிலிருந்து அந்த ஜீவன் சக்தி வந்து அடிக்கடி என்னை கூப்பிட்டே இருந்தாங்க. நான் பெருசாக ரெஸ்பான்ஸே பண்ணலை. அவனை பெருசாக ரிஸ்க் எடுத்துக்கல, அதை நான் கண்டுக்கவே இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய டார்ச்சர் காரணமாக நான் வந்து 5 மூட்டை எடுத்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி அந்த 5 மூட்டையில் எனக்கு கரெக்டாக குறிப்பிட்ட அந்த 5 மூட்டை எத்தனை மரத்துக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த மரத்துகளை மட்டும் நான் சரியாக வச்சுருந்தேன். ஆனால் அந்த 5 மூட்டை யூஸ் பண்ண மரத்தில் அருமையான ஒரு ஈல்டு. அதுக்கும் பிறகு இன்றைக்கி வரைக்கும் தருமபுரி அந்த ஜீவன் சக்தி உரம் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இயற்கை உரம்னு சொன்னால் அது மட்டும்தான் போடுவேன். கம்போஸ்ட்டு சாணி குப்பை கூட நான் போடுறதில்ல. இப்போ 300 மரத்துக்கு நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஜீவன் சக்தி உரம் போடுறதுக்கு பின்னாடி எனக்கு காயினுடைய வெயிட்டும் கூடிருச்சு, காயினுடைய எண்ணிக்கையும் கூடிருச்சு. நீங்கள் எந்த உரம் போட்டாலும் மரத்துக்கு 100 ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் கண்டிப்பாக போடவே முடியாது. நீங்கள் ரசாயன உரமே போட்டாலும் 100 ரூபாய்க்கு கம்மியாக போட முடியாது. அப்போ எதுக்கு நம்ம 6 மாதத்துக்கு ஒருக்கா போடும்போது என்ன ஆகுது? ஒரு காய் 25 ரூபாய்க்கு விற்கிது, 5 காயினோட விலை தான் வருது ஒரு மரத்துக்கு. 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மரத்தில் 5 காய் எக்ஸ்ட்ரா வராமையாக போயிடும். இதை விட என்னென்னா, இதை போடும்போது மண் நல்லா இருக்குது, மரத்துக்கு நோய் அடிக்கிறது இல்லை. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் கண்டிப்பாக ஜீவன் சக்தி உரம் என்னை பொறுத்த வரைக்கும் அருமையான ரிசல்ட், மோசம்னு சொல்லவே முடியாது. நல்ல ரிசல்ட். அது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். என்னை கூட வந்து நிறையா பேர் கேட்டு போனாங்க. என் மரம் வந்து ஒரு 80 மரம் நோய்வாய்ப்பட்டு முடிஞ்சு போய் வெட்டுற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. 4 மரத்தை வெட்டி கூட போட்டேன். அந்த ஜீவன் சக்தி போட்டதுக்கு பின்னாடி இன்றைக்கி அந்த 76 மரம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ரொம்ப நன்றி சார். எனக்கு அந்த ஜீவன் சக்தி உரம் வந்து கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான்.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். என் பேர் சபரேசன். தருமபுரி மாவட்டம். நான் வந்து விவசாயம் பண்ணுறேங்க. அப்பாவும் நானும் சேர்ந்து பண்ணோம். GROTEC ஜீவன் சக்தி இயற்கை உரம் அதுதான் போட்டு இருந்தார் அப்பா. ஒரு 4 வருஷமாக அவர் பண்ணார். 2 வருஷமாக நான் என்னை பண்ண சொன்னார். நானும் பண்ணேன். இப்பயும் பண்ணியிருக்கோம். அது உரம் தான் போட்டிருக்கோம். இது மஞ்சளுக்கு போட்டோம், நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து தாள் வந்து படுத்து இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது விளைச்சலுக்கு வந்துடுச்சு. அடுத்த வாரத்துலேருந்து அறுக்க போகிறோம். இதெல்லாம் ஒரு சில பச்சை இருக்குது, இது வாடி இருக்கும், அதெல்லாம் அறுக்கிறது. அடுத்த வாரத்துல அறுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கிழங்கு நல்லா ஊறி இருக்குது, மேலேயே தெரியும் நல்லா. அந்த அந்த குண பாதியில் வந்து சில இடத்துல அழுகல் இருக்கும். இதில் அழுகல் இல்லை பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்த்தாவே. இதே இதை பார்த்துட்டு வந்து
பக்கங்கிற ஆளுக்காரங்க என்ன போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ தான் இயற்கை உரம் GROTEC ஜீவன் சக்தி இயற்கை உரம் வாங்கி போட்டோம் அப்படின்னு சொன்னது. அப்போ எங்கன்னு கேட்டாங்க. இதுமாரி ரெகுலராக வருஷம் வருஷம் அவங்க தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கரெக்டாக டைமுக்கு நாங்களே மறந்தாலே அவங்க ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. அது 2 மாதம் 3 மாதம் ஒரு முறை ஃபீட்பேக் கேட்குறாங்க. அதாவது எப்படி இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கா, பயிர் நல்லா பச்சை கட்டியிருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க.
அவங்க பேசுகிறாங்க.
சொல்கிறாங்க.
அவங்க
அதெல்லாம் நாம் மறந்துட்டாலே அவங்களே ஃபோன் பண்ணுறாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சீசனு தான், 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை அவங்களே ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க.
ஆ
மஞ்சளுக்கு மட்டும் இல்லை, வேறு பயிருக்கு எல்லாத்துக்குமே அந்த டைமுக்கு நாம் மறந்தாலே அவங்க விசாரித்து சொல்கிறாங்க ஃபீட்பேக்கு.
ஆ
இந்த மருந்து அடிங்க, இது தெளிங்க, இதை உரம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அது வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது அவங்க. வணக்கம். என் பேர் சபரேசன். தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டத்தில் கிராமத்தில் விவசாயம் பண்ணியிருக்கோம். நெல், மஞ்சள், எல்லா தென்னை மரம், வெங்காயம் எல்லாத்துக்குமே விவசாயம் பண்ணுறோம். அதுக்கு உரம் வந்து என்னென்னா GROTEC ஜீவன் சக்தி இயற்கை உரம் போடுறோம். அது ஏன் போடுறோன்னா ஒரு 7 வருஷமாக பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு முன்னாடி எது எதோ ட்ரை பண்ணோம், சூட் ஆகலை. இது போட்ட பின்னாடி நல்ல விளைச்சலும் கொடுக்குது, ஈல்டும் தருது, வெயிட்டும் வருது. அதாவது நெல், வெங்காயம் அதுக்கெல்லாம் வெயிட்டும் சேர்ந்து வருது. நல்லா பெருக்குது. வெங்காயம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரும் பெருந்தாக பெருக்குது. அப்படின்னும் போது தைரியமாக செய்யலாம். மற்றபடி அது போனால் இது அதாவது வேறு உரத்தை போடும்போது பயப்படலாம், அது அதிகமாக போச்சுன்னா தீஞ்சு போயிடுமோ அப்படின்னு. இதை பற்றி அது கவலையே இல்லை. தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன பாய்ச்சினா கூட இந்த இயற்கை உரன்றதுனால நம்மளுக்கு டேலி ஆகிக்குது. அதுவும் இல்லாத மண்புழு வந்து மற்ற உரத்தை போட்டுனே நோண்டி பார்த்தீங்கன்னா மண்புழுவே தெரியாது. இதில் சும்மா அப்படி இப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா மண்புழு இருக்குது. மண்புழு தான் அதாவது வயலுக்கு வந்து ஒரு எனர்ஜி மாதிரி, எனர்ஜி இல்லை எனர்ஜியாக தான் மண்புழு தான். அப்படின்னும் போது நம்ம இயற்கை உரம்னா ஜீவன் சக்தி தான். அது எல்லாரும் தைரியமாக செய்யுங்க. நீங்கள் சும்மா நீங்கள் பயப்பட்டீங்கன்னா கூட சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் வாங்கி போட்டு பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்களே அடுத்தது கண்டினியூ பண்ணுவீங்க. நீங்கள் எங்கேயும் தேட தேவையில்ல. நம்பர் வரும், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களே எல்லாத்தையும் வந்து தேடி கொடுப்பாங்க. இந்த டைமுக்கு இந்த மருந்து அடிக்கணும், இந்த உரம் கொடுத்தா போடணும் அப்படின்னு. சும்மா நீங்கள் மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா கூட அவங்களே வருவாங்க, அட்டன் பண்ணுவாங்க. நீங்கள் அதிகமாக நீங்கள் ஃபோன் இல்லை அப்படி இப்படின்னு கூட நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல. கால் சும்மா மிஸ் கால் விட்டீங்கன்னா கூட அவங்களே கூப்பிடுவாங்க, நேர்லேயே வந்து பார்ப்பாங்க. நீங்கள் பயப்பட தேவையில்ல. வாங்கினா அது ஒரு அரை மணி நேரத்து பக்கமாக இருந்தால் அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் வந்துடுவாங்க. கொஞ்சம் தூரமாக இருந்தால் அதுக்கு டைம் இழுக்கும். மற்றபடி அவங்க எல்லாமே நம்ம எதிர்பார்க்குறத விட பயங்கரமாக செய்கிறாங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா 7 வருஷமாக பண்ணுறேன், அதனால் சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்களும் நல்லா தைரியமாக பண்ணுங்கள். வணக்கம்.
என் பேர் சந்திரகாந்திங்க. நாங்கள் ஊர் வந்து காளிபாளையம். 15 வருஷமாக இந்த ஜீவன் சக்தி உரத்தை நாங்கள் வாழை, தென்னை, மஞ்சள் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறோம். நல்ல விளைச்சல் வருங்க. மஞ்சள் வந்து எந்த விதமான நோய் தாக்கலே இல்லாமல் நல்ல விதமாக வந்துடுதுங்க. தென்னை மரம் நல்லாயிருக்கு. வாழைக்கும் நல்ல எந்த நோய் தாக்கல் இல்லாமல் நல்லா வருதுங்க. எங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்குது. போன வருஷம் வந்து எல்லா பக்கமுமே அழுகல் வந்துடுச்சுங்க. எங்களுது மட்டும் நல்லா இருந்தது. எல்லாம் விதைக்கே வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த வருஷம் நல்லா இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. விவசாயி எல்லாமே ஜீவன் சக்தி உரத்தை உபயோகப்படுத்தி பயன்பெறுங்க. நான் அதைத்தான் விரும்புகிறேன். எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிது. அந்த ஜீவன் சக்தி உரத்துக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேங்க.
வணக்கம், என் பேர் சுப்பிரமணி. நானே தொடர்ந்து சீவன் சக்தி இயற்கை உரம் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இது நாள் வரைக்கும் மரவள்ளி போட்டேன், இனிமேலும் பயன்படுத்த போகிறேன். வரி இருக்கிற வாழைக்குன்னு அதுதான் உரம் மருந்தெல்லாம் இயற்கை உரம் மருந்து அதெல்லாம் ஜீவன் சக்தி இயற்கை உரத்தை தான் எடுப்பேன். நல்ல மகசூல் கிடைக்குது. பேர் பச்சாக்கா சுப்பிரமணி பேர். நான் அந்த இயற்கை உரம் மேலே ஜீவன் சக்தி இயற்கை உரம் பயன்படுத்துகிறேன். நல்ல மகசூல் கிடைக்குது. மற்ற விவசாயிகளும் எடுத்து பயன்படுத்தலாம். இது நல்ல மகசூல் கிடைக்கிது.
நான் வந்து இந்த உரம் வந்து அவங்க நேரடியாக விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்துங்க நல்லா இருக்குன்னு ரொம்ப சிபாரிசு பண்ணி சொன்னாங்க. அதனால் முதல்ல ஒரு 5 மூட்டை மட்டும் சாம்பிளுக்கு வாங்கினேன். அப்புறம் அதை வாங்கி போட்டதுக்கு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அப்புறம் அதுலேருந்து இப்போ கிட்டத்தட்ட 500 1000 மூட்டையாட்டம் வாங்கியிருக்கிறேன். நிறைய வாங்கிட்டு அதே தான் போட்டு இப்போ ஸ்டாக்கும் இருக்குது. அதனால் ஒன்றும் சரி ஒரு இந்த வருஷம் நம்பி ஸ்டாக்கு வச்சுக்கணுன்னு போட்டேன். ஒன்றும் தப்பு இல்லை, சரி, எல்லோரும் பயன்படுத்தலாம்.
எல்லாரும் பயன்படுத்துங்க.
இந்த தர்மபுரி ஜீவன் சக்தி உரம் வாங்குறதுல மண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு இது பெனிஃபிட் இருக்குது. அதாவது இங்கே உரம் வாங்கி போடுறத விட இந்த உரம் இயற்கை உரம் வாங்கி போட்டால் மண்ணும் நல்லா இருக்குது, அடுத்த வெள்ளாமையுமே நல்லா கெட்டியாக வருது. அதனால் இது வந்து நல்ல சிபாரிசு பண்ணலாம் யாருக்கு வேணாலும். நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் 3 வருஷமாக. அதனால் எனக்கு வந்து நீங்களும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்க, நீங்களும் இதுவே தான் வாங்குவீங்க. அதனால் நான் அதைத்தான் சொல்ல முடியும். நான் யாரையும் கம்பலெல்லாம் பண்ண முடியாது. அதனால் நல்ல ஒரு சரக்கு உங்களை விவசாயிக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என் பேர் ரங்கசாமிங்க, கோவை மாவட்டங்க, நல்லப்பாளையம் பஞ்சாயத்து. நாங்கள் வந்து தருமபுரி ஜீவன் சக்தி உரம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறோங்க. தென்னை மரமெல்லாம் ஓரளவுக்கு இப்போது நல்லா இருக்குது. நாங்கள் 4 வருஷமாக அது பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. குறும்பையெல்லாம் ஒன்றும் இப்போ கொட்டுறதில்ல, தேங்காயும் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல நோய் இருந்ததுங்க. அந்த நோயெல்லாம் இப்போ ஜீவன் சக்தி உரம் வச்சதுக்கு பின்னாடி எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா குணமாகி நல்லா அவங்களுக்கு காய் அந்த பிஞ்சு உலகாமல் நல்லாவே நார்மலாக ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போது ஜீவன் சக்தி டானிக்கை லிக்விடு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம், நல்லா இருக்குதுங்க. பெரிய வாழைக்கே மூத்திக்கிறோம், அது நல்லா இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
என் பேர் சின்னப்பன், தலைமை ஆசிரியராக இருந்து ரிட்டையர்டாக இருக்கிறேன். தலைமை அதுக்கு பின்னால் ஓய்வு பெற்ற பின்னால் இங்கே விவசாயம், இந்த நிலம் இங்கே ஒரு 2 ஏக்கராக இருக்குது. அதில் வந்து நானே விவசாயம் ஆட்களை வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த விவசாயம் செய்யும் போது இந்த ஜீவன் சக்தி உரம் கேள்விப்பட்டு ஏறத்தாழ ஒரு 4-5 ஆண்டுகளாக அவங்களுடைய உரத்தை வாங்கி நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். அப்போ பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ஒரு இதை என்னால் உணர முடிஞ்சது. நிலத்தினுடைய தன்மை மாறல, நல்லா பூஸ்டிங்ஸாக இருக்குது. நிறைய பூச்சி அதில் மண்புழு உற்பத்தியாகி அடுத்த கார்ப்புங்களுக்கு வந்து அது நல்லா உதவியாக இருக்குது. அதனால் இந்த ஜீவன் சக்தி உரத்தை வந்து பயன்படுத்துறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஈல்டும் நல்லா இருக்குது. மற்ற கொடுக்கறதோட இன்னும் அதிகமாக கொஞ்சம் ஈல்டு கொடுக்குது. இப்போ இந்த சுற்றியில் இருக்கிற இதெல்லாம் வந்து ஏறத்தாழ அந்த உரம் போட்டது தான். அதனால் வந்து இந்த ஜீவன் சக்தி உரத்தை நம்ம பயன்படுத்துறதுல ஒரு நன்மை கிடைக்குதுன்றதை நான் உங்களுக்கு பணி அன்போடு தெரிவித்துக்கிறேன். ஜீவன் சக்தி உரம் வாங்குறதுல அந்த கம்பெனி GROTEC company வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அடிக்கடி இப்போ உரம் பயன்படுத்துறதுல எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. வந்து ஃபீல்டு விசிட்டும் பண்ணுறாங்க. அதனால் இது அவங்களுடைய உரத்தை வாங்கி பயன்படுத்துறதுல நமக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது சார் வந்து இன்னைக்கு காலையில எதிர்பாராத விதமா அவரே வந்தாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த வயல் வருஷம் பார்த்தீங்கன்னா, நான் நெல் பயிர்லாம் வந்து நட்டேன். நெல் பயிர் நட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா, நட்டதுலேருந்து எனக்கு வந்து சும்மா ஒரு 2 பயிர், 3 பயிர், 4 பயிர் அந்த மாதிரி தான் இதெல்லாம் இருந்தது. ஆனா பார்த்தீங்கன்னாக்கா, சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்புறமேட்டு கான்டாக்ட் பண்ண சாரை கான்டாக்ட் பண்றப்போ, எனக்கு வந்து இயற்கையா வந்து நான் கீழலாம் வந்து எந்த உரமோ, யூரியாவோ எதுவுமே அதிகமா போடல. ஏன்னா நான் வீட்டு யூஸ்க்காக உரம் வந்து இயற்கையா சாப்பிடணுன்றதுக்காக நான் அதை அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்காக சாரை கான்டாக்ட் பண்ணேன். அப்போ நான் வந்து இந்த என்பிகேன்ற ஒரு லிக்விட் நான் குடுக்குறேன். அதை அப்ளை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னாரு. உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த என்பிகேன்ற லிக்விடு GROTEC வந்து ஜீவன் சக்தின்ற லிக்விடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து லிக்விட் குடுத்தாரு. அதை குடுத்து நான் தண்ணியில கலந்து எல்லாமே குடத்துல போட்டு தண்ணியில கலந்து அப்ளை பண்ணி விட்டேன். பண்ணி விட்டதுல பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட். கை வந்து அடங்குற மாதிரி நல்ல ஒரு நெஸ் வந்து பயிர் வந்து நல்லா தித்துல் கட்டிக்குது இயற்கையாவே. இது வந்து எந்த நோயும் எதுவுமே அட்டாச் பண்ணல. அது வரையும் மிகப்பெரிய சந்தோஷம். ஆனா பாருங்க, அந்த அச வயல்லாம் அது பக்கத்துல இருக்கிற வயல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த இது யூரியா உரம் போட்டு கூட அப்ளை பண்ணாங்க. ஆனா அது பார்த்தீங்கன்னாக்கா, பயிர் வந்து மடங்கிருக்குது, வாடுது, நோயெல்லாம் வருது. நான் எதுவுமே யூஸ் பண்ணல. சும்மா இயற்கையா வந்து இந்த ஜீவன் சக்தி லிக்விட யூஸ் பண்ணதுல நான் ஒரு 15 நாள் ஆகுது யூஸ் பண்ணி. ஆனா பார்த்தீங்கன்னா, சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா, பச்சை கட்டு வந்து இது வருஷம் நோய் இல்ல, தித்தல் கட்டிங்குது. அருமையா இருக்குது. நான் எதிர்பார்க்கல. இதே மாதிரி ஒரு முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கையா நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு இயற்கையா ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நம்ம மனிதனோட உயிர் வந்து உடல் வந்து யூரியா உரத்தினால தான் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போயிடுச்சு எல்லாம். அதனால இயற்கையா ஃபாலோ பண்ணுது முடிஞ்ச அளவுக்கு. சாரை வந்து நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணதுல அந்த என்பிகேன்ற இந்த ஜீவன் சக்தி என்பிகேன்ற ஒரு லிக்விட் கொடுத்தாரு. கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி 15 நாள் அந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கணும். உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷங்க. எனக்கும் சந்தோஷம். நீங்க எதிர்பாராம வந்ததுக்கு எனக்கும் மிகப்பெரிய நன்றி. ரொம்ப அருமைங்க. ரொம்ப ரொம்ப.